அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலூத்தன் இது கால லிகௌமிஹி அத்தஅத்தூனல் ஃபாஹிஷத மா சபகக்கும் பிஹா மின் அஹதின் மினல் ஆலமீன் இன்னக்கும் லதஅத்தூனர் ரிஜால் ஷஹ்வத்தம் மின் தூனின் நிசா பல் அன்தும் கௌம் முஸ்ரிஃபூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தம்முடைய சமுதாயத்தை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் மானக்கேடான செயல்களிலே ஈடுபடுகிறீர்களா? அகிலத்தாரில் எவருமே இதற்கு முன்னால் இது போன்ற கேவலமான செயலிலே ஈடுபட்டது கிடையாது. மனோ இச்சையின் காரணமாக நீங்கள் பெண்களை விட்டுவிட்டு ஆண்களிடத்திலே வருகிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கிறீர்கள் என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமுதாயத்தை பார்த்து எடுத்துரைத்த போது அந்த சமுதாயத்தினுடைய ஜவாப் எப்படி இருந்தது என்றால், இல்லா அன் காலு அஹ்ரிஜூஹும் மின் கரியத்திக்கும். அவர்கள் தங்கள் கூட்டத்தாரை பார்த்து சொன்னார்கள், லூத் நபியையும் அவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய மூமின்களையும் நீங்கள் ஊரை விட்டும் கிளப்புங்கள், வெளியேற்றுங்கள். நிச்சயமாக அவர்கள் பரிசுத்த மக்களாக இருக்கிறார்கள் என்று பரிகாசமாக சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு இணைந்திருந்த நல்ல மூமின்களையும் நாம் காப்பாற்றி விட்டோம். ஆனால் அவருடைய மனைவியை தவிர, அந்த மனைவி அந்த தண்டனையிலே தரிப்பட்டவளாக ஆகிவிட்டாள். நாம் அவர்கள் மீது கல்மாரி பொழிந்தோம். நபியை நீங்கள் கவனித்து பாருங்கள், குற்றம் செய்யக்கூடியவருடைய முடிவு எப்படி ஆனது என்பதை சற்று யோசித்து பாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை பற்றிய ஒரு வரலாற்றை இங்கே பதிவு செய்திருக்கிறார். லூத் அலைஹிஸ்ஸலாம் யார் என்று கேட்டால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரருடைய மகன்தான் லூத் நபி. பாபிலோனிலே பிறந்தவர்கள். அவர்கள் நைல் நதி கரையில் இருக்கக்கூடிய ஒரு பசுமையான பெரு வழி சதூம் என்று அந்த இடத்திற்கு சொல்வார்கள். அந்த சதூம் என்ற இடத்தில்தான் சில மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த மனிதர்களுக்கு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள்.
ஆனால் அந்த மக்களிடத்திலே ஒரு கேவலமான செயல், மானக்கேடான செயல், ஃபாஹிஷாவான செயல் இருந்தது. அது என்ன? ஆண் புணர்ச்சி, ஓரின சேர்க்கை என்கின்ற அசிங்கத்தனமான ஒரு செயல் இருந்தது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தாவத் பிரச்சாரத்தையும் அவர்கள் மறுத்ததோடு, ஓரிரை கொள்கையையும் அவர்கள் ஏற்காததோடு, இந்த அசிங்கமான செயலிலேயும் ஈடுபட்டதை லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டித்தார்கள். ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீர்கள்? உங்களுக்கு முன்னால் வந்தவர் எவருமே இது போன்ற கேவலமான செயலை செய்ததில்லையே. உங்களுக்கு என்று அல்லாஹ் பெண்களை படைத்திருக்கிறான், திருமணம் முடித்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இயற்கைக்கு மாற்றமாக இப்படி நீங்கள் ஆண் புணர்ச்சியில் ஈடுபடுகிறீர்களே, இதை நீங்கள் விட்டொழியுங்கள் என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமை பார்த்து சொன்னபோது, அந்த கௌம் என்ன செய்தார்கள்? அந்த சமூகத்தார் அவர்களை பரிகசித்தார்கள். இவர்களெல்லாம் மிக பரிசுத்தவான்கள், தங்களுக்கு இடையில பேசும் நாமெல்லாம் கேவலப்பட்டவர்கள், எனவே முதலில் இவர்களை ஊரை விட்டும் துரத்துங்கள் என்று தங்களுக்கு இடையிலே பேசிக்கொண்டார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கூட்டம் இருக்கிறார்களே, சற்று மிருகத்தனமாகவே நடந்து கொண்டார்கள். அதனால்தான் அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் வரம்பு மீறிய கூட்டம் என்று. மிருகத்தனமாக நடந்து கொண்டார்கள் என்றால் என்ன அர்த்தம்? வீதிகளிலே, பொது வெளிகளிலே கூட அவர்கள் இப்படிப்பட்ட அசிங்கமான செயல்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அது உண்மையிலேயே ஓரின சேர்க்கை என்பது மிகவும் அசிங்கமான ஒரு விஷயம். அதை பகிரங்கமாக வேறு செய்து கொண்டிருந்தார்கள். அருவருப்பான ஒரு செயல்பாடு. நம்முடைய மார்க்கம் கண்டிக்கிறது, ஷரியத் கண்டிக்கிறது. இப்படி ஆண் புணர்ச்சியை நம்முடைய ஷரியத் கடுமையாக, வன்மையாக, கிட்டத்தட்ட விபச்சாரத்துக்கு ஈடாக அதை கண்டிக்கிறது. ஆனால் அதை அவர்கள் செவிமடுத்தார்கள் இல்லை. மட்டுமல்ல, யார் இப்படி இறை போதனை புரிந்தார்களோ, நல்லதை ஏவி தீயதை தடுத்தார்களோ அவர்களை ஊரை விட்டும் கிளப்புங்கள் என்று சொன்னார்கள். நிலைமை என்ன ஆனது? இதற்கு மேல் இவர்கள் திருந்த தயாராக இல்லை. ஓரிரை கொள்கையையோ அதை ஏற்றோ அல்லது மானக்கேடான செயலை விடவோ அவர்கள் தயாரில்லை என்கிற நிலைமையிலே அல்லாஹ் அவர்களுக்கு அதாபை அனுப்புவது என்று முடிவு பண்ணிவிட்டான். முடிவு பண்ணியதன் பேரிலே லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் ஊரை விட்டும் கிளம்புங்கள், இரவோடு இரவாக நீங்கள் ஊரை விட்டும் கிளம்புங்கள்.
நீங்கள் கிளம்பிய மாத்திரத்திலே என்னிடமிருந்து அதாபு இறங்கும், வேதனை இறங்கும். ஆனால் நீங்கள் செல்லும்போது திரும்பி பார்க்காமல் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். வேதனை இறங்கும், அந்த வேதனையை நீங்கள் திரும்பி பார்க்காமல் சென்று கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இந்த குரானிலே பல இடங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றை பேசுகிறான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கௌமும் புறப்பட்டார்கள். கௌம் என்றால் அவர்களோடு இணைந்திருந்தவர்கள், ஈமான் கொண்டவர்கள், உண்மை விசுவாசிகள். மிகப்பெரிய சப்தம் முழக்கம் ஏற்பட்டது. முதலிலே மிகப்பெரிய சப்தம் முழக்கம் ஏற்பட்ட கையோடு அல்லாஹ் கல்மாரி பொழிய ஆரம்பித்து விட்டான். மேலே இருந்து அம்தர்னா அம்தர்னா என்கிற வாசகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு பயன்படுத்துகிறான். வேறொரு வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக கூறுகிறான், கல்மழை நாம் பொழியச் செய்தோம் என்று. அந்த கல்மழை பொழிந்து, இதில் ஒரு முக்கியமான விசேஷம் என்னவென்று கேட்டால், ஒவ்வொரு கல்லிலேயுமே அந்த கல் யாரை தொடுமோ தாக்குமோ அவருடைய பேர் அதிலே பொறிக்கப்பட்டிருந்தது. சரியாக அந்த கல் அவரைத்தான் தாக்கும், அதிலேயே அவர் பொசுங்கி இறந்து போனார் என்று வரலாற்று ஆசிரியர்கள், குர்ஆன் விரிவுரையாளர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இது இறைவனுடைய நாட்டம், இறைவனுடைய தண்டனை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். தண்டனை என்றால் அது ஒரு சாதாரணமான ஒரு தண்டனை அல்ல. ஒரு பக்கம் பெரும் சப்தம் முழக்கம், மறுபக்கம் கல்மாரி பொழியுதல், இன்னொரு பக்கம் குர்ஆனிலே காணப்படுகிறது. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த பூமியை தலைகீழாக புரட்டி போட்டார்கள். தலைகீழாக பூமியினுடைய அடிப்பகுதியிலிருந்து அப்படியே தூக்கி அதை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டார்கள். அந்த பூமிக்கு அடியிலே அவர்கள் புதையுண்டும் போனார்கள். யார்? லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கௌம் எந்த ஒரு மானக்கேடான ஓரினை சேர்க்கை என்கின்ற அந்த அசிங்கத்தனமான செயலில் ஈடுபட்டார்களோ, சொல்லியும் கேளாமல் நல்லவர்களை அவர்கள் பரிகசித்தார்களோ, இனி அவர்கள் திருந்த வாய்ப்பே இல்லாத அந்த நிலையிலே இவ்வாறு அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். அருமை சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமது சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது போன்ற மானக்கேடான அருவருப்பான செயல்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இது இயற்கைக்கு மாற்றமான விஷயம் அல்லவா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆண்களை படைத்திருக்கிறான், பெண்களை படைத்திருக்கிறான். பெண்கள் மூலமாக ஹலாலான திருமணத்தின் மூலமாக சந்தோஷமாக இருக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திய பின்பும் கூட இவ்வாறு செய்வது என்றால், இதிலே மிகப்பெரிய வேதனை என்னவென்று கேட்டால், ஜோர்டானுக்கும் பைத்துல் முகத்தஸுக்கும் நடுவே தான் டெட்சி இருக்கிறது. செத்த கடல் என்று சொல்வார்கள்.
செத்த கடல் என்றால் அந்த கடலிலே மீன்கள் உயிர் வாழ்வதில்லை, எந்த ஒரு உயிரினங்களும் உயிர் வாழ்வதில்லை. ஜியாரா டூர் செல்லக்கூடியவர்கள் அதை பார்த்து வருகிறார்கள். அது எந்த இடமும் அல்ல, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் வாழ்ந்த அந்த பூமி தான். அல்லாஹ் எப்படி ஆக்கிவிட்டான், அந்த பூமியை தலைகீழாக ஜப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக புரட்டியதன் பேரிலே ஆழமான பள்ளம் அதிலே உருவாகிவிட்டது. அதாவது கடலுடைய ஆழத்தை விட அதிகமான ஆழம். இன்றைக்கும் அது காட்சி தந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, என்றைக்கோ நடைபெற்ற ஒரு சம்பவம், ஆனால் ஒரு அவமான சின்னம். இதை ஒரு சாதாரணமான சின்னம் என்று சொல்ல முடியாது. ஒரு அவமான சின்னமாக அல்லாஹ் உலக மக்கள் யாவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக ஆக்கிவிட்டான். யார் அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகிறார்களோ இது போன்ற முடிவுகள், இது போன்ற தண்டனைகள் ஏற்படும், வெகு சீக்கிரமாக அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று. எனவே அந்த டெத்ஸ் இருக்கிறதே இன்றைக்கும் அது ஒரு கடல் போல் காட்சியளித்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த ஒரு உயிரினங்களும் வாழ்வது கிடையாது. ஜியாரா டூர் செல்லக்கூடியவர்கள் அந்த செத்த கடலை பார்த்து விட்டு வருகிறார்கள். அது யாரும் வாழ்ந்த பூமி அல்ல. லூத் அலைஹிஸ்ஸலாம், எந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் அந்த ஏக இறையனுடைய சாபத்தினால் கோபத்தினால் அழித்து ஒழிக்கப்பட்டார்களோ அந்த பூமி என்று இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமை சகோதரர்களே, அந்த வரலாறு தான் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு வரலாற்றிலையும் அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு படிப்பினையை தருகிறான். ஓரிரை கொள்கையிலே நாம் நிலையாக இருக்க வேண்டும், நாகரிகமான செயல்களில் ஈடுபட வேண்டும், அருவருப்பான மானக்கேடான செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஏதாவது ஒரு வகையிலே அல்லாஹுடைய அதாப் நம்மை தாக்கிவிடும். இவ்வாறு தாவத்துக்கு மாறாக நடக்கிற போது அவர்களுக்கு என்ன ஒரு சோதனைகள் ஏற்படும், அந்த சோதனைகள் ஏற்பட்டுவிடும் என்பதை எச்சரிப்பதற்காக வேண்டிய பெருமானாரை பார்த்து பேரிறைவன் கூறுகிறான், ஃபந்துர் கைப்பக்கான ஆக்குபத்தில் முஜ்ரிமீன், குற்றம் இழைக்கக்கூடியவர்களுடைய முடிவு எப்படி ஆகும் என்பதை நபியை நீர் கவனிப்பீராக என்று அன்னலாரை பார்த்து மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை, நம் எல்லோரையும் பார்த்தும் கோடான கோடி மக்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். இது போன்ற அசிங்கமான மானக்கேடான செயல்களிலிருந்து நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் நம்முடைய தலைமுறையினரையும் காப்பாற்றுவானாக. இதன் மூலமாக ஏற்படுகிற வேதனைகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.